ஆனால் ஏன் அவ்வளோ ஆதங்கமாக நீங்கள் கேட்குறீங்க?
எனக்கு அந்த கோவம் வந்தது.
கிளம்புங்க கிளம்புங்க, பத்திரம். ரிமாண்ட் வாங்கிட்டு ஃபோன் பண்ணுங்க, மெசேஜ் போடுங்க.
வேற யாருன்னா இன்னைக்கு வண்டி மேலே ஏறி இருந்துச்சுன்னா, வேற வண்டி ஏறி இருந்துச்சுன்னா என்ன பொறுப்பு?
பின்னாடி ஏதாவது
என் பொண்ணு இந்த பக்கம் ஃபுல்லாக.
சார் சார், நான் சார், ஒரு நிமிஷம் சார், இங்க பாருங்க சார். நீங்க கேட்கறது ஆயிரம் ஆயிரம் நியாயங்க.
இந்த இவ்வளோ பெரிய வண்டி எப்படி வரணும்? இந்த வண்டி எவ்வளோ பெருசு வரணும்?
ஆனா கேட்கறது ரைட்டு, ஏப்பா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி திட்டுறது கூட ஓ, அப்ப செருப்புல தான் அடிப்பண்ணிட்டாங்க.
மெதுவாக தானே வரணும். அப்படிலாம் கேட்காதீங்க. ஏன் ஸ்பீடா வந்துட்டு அடிச்சு தூக்கிட்டு போயிடுவான். அவனை எதுவும் பண்ண கூடாது.
ஃபர்ஸ்ட் அப்படிதான் கேட்க போனாங்க, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? விழுந்த அப்புறம் யாருன்னு
பேசுறவங்க ஆயிரம் பேசுவாங்கம்மா. அதெல்லாம் நம்ம வந்து அதுக்காக
விழுந்து பின்னாடி இருந்து வந்து எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா
அம்மா, உங்களுக்கு பாதிப்பு இருக்குமா? ஆனா வந்து
சார், நீங்க
நீங்க இடிச்சிங்களா இல்ல?
அப்படிங்களா?
சார், அவங்க தான் சார் வந்து என்ன அடிச்சாங்க. நான் வண்டி ஓரமாக விட்டு தூக்க தான் சார் போனேன்.
இன்னும் ரெண்டுத்துக்கு எஃப்ஐஆர் போடலாம்.
போடுங்க, நான் எழுதி கொடுக்குறேன்.
தம்பி, கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க. அம்மா, அதாவது பொது இடத்துல நடக்குது அப்படின்னா அது பொது பிரச்சனை ஆயிடுது, சரிங்களா? நீங்க எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா அதுதாம்மா, நீங்க எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்க வர போறோம், அவனை கூப்பிட போறோம், வார்ன் பண்ண போறோம், கேஸ் போட போறோம், அது எங்க வேலை.
போலீஸ் வரைக்கும் கூட்டு வந்து அதான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனா நீங்க திரும்ப அடிச்சிருக்கிறீங்கல்ல?
நாங்க அடிச்சது அடிச்சது தான், இல்லைன்னு சொல்லி.
சரி, இப்ப அதுக்கு ஒரு கேஸ் கொடுத்தா அப்புறம் அது கேட்க மாட்டாங்களா?
சார், இங்க பாருங்க, உங்களுக்கு யார் சொல்லணும்? நான் சொல்ல சொல்றேன். DGP சொல்லணுமா? என்ன யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
நீங்க யாரு நீங்க யாரு வேணாலும்.
என்ன இருக்கட்டும்.
ஒரு நிமிஷம் ஏங்க, அவன் மேல தப்புன்னு தப்பு இல்லைன்னு சொல்லல நானு.
அவன் வந்து அடிச்சுட்டு அவன் வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார், ஒரு நிமிஷம் இருங்க. நான் யார் தெரியும் நீங்க என்ன பேசுறேன்?
நீங்க என்ன பேசுறீங்க போல? நான் லோக்கல் இருந்து சொல்றேங்க.
சார், இருங்க சார், நீங்க தப்பு இல்ல, நீங்க
நீங்க எதுனாலும் பேசுவீங்களா? இல்ல, எதுனாலும் பேசுவீங்களா?
வீடியோ
பேசிட்டு ஒருத்தன் டெத் ஆயிட்டான்.
என்ன பேசுனாங்க? என்ன பேசுறாங்க?
மேல ஏறி பாத்தீங்கன்னா சொல்லுங்க.
சார், கோவப்படாதீங்க, பொறுமையா பேசுங்க.
நீங்க
நான் பாக்குறேங்க, சிசிடிவி நான் பாக்குறேன். பேசுங்க சார், நீங்க யார்கிட்ட வேணாலும் பேசுங்க.
நீங்க ஏதோ சப்போர்ட் அப்ப பாட்டு போடுறீங்க.
சார், ஆதங்கம் கரெக்ட். ஆனா வந்து செருப்பு அடிக்க தப்பு நீங்க.
கால் உடைஞ்சிச்சுன்னா யாருங்க பாக்குறது?
அப்படி கிடையாதுங்க.
எவ்வளவு பெரிய வண்டி அது? எவ்வளவு பெரிய வண்டி அது?
வச்சிருக்கணும் எங்களுக்கு என்ன வந்து எழுப்பி இருக்கணும், திமிரா பேசக்கூடாது.
அவன் உங்களை எழுப்ப தான் வந்தான். ரைட்டு, சிசிடிவி நான் பாத்துக்கிறேன். சிசிடிவி நான் பாத்துக்கிறேன்.
நீ யாருன்னு யாரு?
சிசிடிவி நான் பாத்துக்கிறேன், சரிங்களா?
நீ யாருன்னா யாருன்னா ஜமுனாப்பள்ளி யாருன்னு சொல்ற நீ என்ன?
சார், ஒரு நிமிஷம் சார், இங்க பாருங்க. ஹலோ சார், நீங்க கொஞ்சம் பார்த்து பேசுங்க சார்.
யோசிச்சு பேசுங்க.
நீங்க கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
சார், நீங்க வந்து அங்க பேசுறீங்க, அங்க பேசுறீங்க, அங்க பேசுறீங்க, ஓகே. அங்க நீங்க இதுல ஸ்டேஷன் போயிடலாம்.
ரைட்டுங்க.
ஸ்டேஷன் போய் சமாதானம் இல்லை சார். நான் வந்து
விசாரிக்க தான் நான் வந்திருக்கிறோம், சரிங்களா? கேஸ் கொடுங்கன்றேன்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துறேன்.
எதுவும் சொல்ல, கேஸை கொடுங்கன்னு தான் சொல்றோம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துறேன். அது சொல்லுங்க. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து நீங்க சொல்லணும்.
நாங்க இருக்கோம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்து நீங்க சொல்லணும். நீங்க அவன் இடிச்சுட்டான், அவன் உதச்சிட்டான், கால் உடைஞ்சு வச்சுப்போம், என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
அதுக்கு என்ன நடவடிக்கை அதான் எடுப்போம். அதுக்கு தானே சட்டப்படி நடக்குது தானே.
அதுதான்.
திருப்பி இப்ப நாலு பேர் கூட்டம், அவ்வளவு கூட்டம் கூட்டினது என்ன காரணம்? உங்களை எடுத்து ஹாஸ்பிட்டல் அனுப்பியிருப்பாங்க. அவ்வளவு கூட்டம் கூடி டிராபிக் ஆகிறதுக்கு என்ன காரணம்?
நான் இப்பதான் சென்னையில இருந்து
எதுக்கு செருப்புல அடிச்சீங்கன்னு தான் நான் கேட்டேன்.
முன்னாடியே அடிச்சிருக்காங்க. ஒரு விபத்துன்றது எல்லாமே நடக்குது தானே அது.
தம்பி, நீ அப்படியே சொல்லு. என்ன நடந்துச்சு?
நடக்குதா விபத்து?
தம்பி, என்ன நடந்துச்சுண்ணா?
நான் தம்பி எடுப்பா, வண்டி எடுயா. ஏய், சும்மா நின்று நின்று வேடிக்கை பார்த்துட்டு எல்லாம்.
நான் வந்து அங்கே நின்றுட்டு இருந்தானா, நின்றுட்டு இண்டிகேட்டர் போட்டு தான் உடஞ்சான் அவன். அவங்க நேராக வந்தவங்க இடிச்சிட்டு கீழே.
ஓ, அவங்க தான் உங்கள் மேலே அடிச்சாங்களா?
ஆமா, அவங்க தான் இடிச்சது. அவங்க இண்டிகேட்டர் போட்டு தான் உடஞ்சான். உடையும் போது அவங்க வந்து இடிச்சிட்டாங்க. அவங்க இழந்தோடனே செருப்பு எடுத்து அவனை பிடிச்சி அடிச்சிட்டாங்க.
செருப்பு எடுத்து அந்த அக்கா அடிச்சிட்டாங்களா?
அந்த அக்கா தான்.
நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க?
நாங்கள் திருக்க நகர்லேருந்து கீழே மேலே ஸ்டேட் பேங்க் வந்தோம்.
ஓகே. உங்கள் பேர் தம்பி? உங்கள் பேர்?
அசோக். அசோக்.
எங்கேருந்து?
நாங்கள் முத்தானூர்.
உங்கள் செல் நம்பர் மட்டும் சொல்லுங்கள்.
73 39 08 49 8
73 39 08 49 83. Okay.